மதுரையில் நடந்த இந்த சித்திரை திருவிழாவில் வந்து சாதி மத விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல விநாயகர் ஊர்வலம் எந்த பக்கமாவது போனா அதுல ஏதாவது கலர் வருதுங்கிறாங்க. இன்னைக்கு சித்திரை திருவிழாவில் அவர்கள் மத ரீதியாக அங்க ஒரு பிளவை ஏற்படுத்தி மக்களை பிளந்து அதில் ஒரு அரசியல் செய்யக்கூடிய வேலை தான். முன்ன பின்ன இந்துக்களும் கிறிஸ்டின்களும் முஸ்லீம்களும் வழிபாட்டு முறையில் வேணா மாறு மாறுதலா இருக்கும். மதுரை முழுவதுமே மூணு நாள் எல்லா மசூதி பக்கமும் இதே மதுரையில சில மாதங்களுக்கு முன்னால்.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து மதுரையினுடைய ஒரு நீதிபதி சித்திரை திருவிழால எந்த ஒரு ஜாதி மதம் பாகுபாடு இல்லாம நேர்மையாக, அதாவது குறிப்பா சொல்ல போனா மத நல்லிணக்கத்தோட நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்கார். ஒரு மூணு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி இதே மதுரையில திருப்பரங்குன்றத்துல ஒரு பெரிய பரபரப்பு இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு டாபிக்கா மாறுச்சு. ஆனால் அதை ஒரு நாலு மாதம் கழித்து அதே மதுரையில கள்ளழகர் கள்ளழகருடைய அந்த சித்திரை திருவிழால முஸ்லிம்கள் அதே போல ஜாதிய பாகுபாடு இல்லாமல் ஒரு திருவிழா நடந்திருக்கு அப்படிங்கும்போது இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இருக்கக்கூடிய நீதிபதி வந்து நீதியரசர் வந்து ஒரு ஒரு பெருமையாக சொல்றார். மதுரையில் நடந்த இந்த சித்திரை திருவிழாவில் வந்து சாதி மதங்கள் பார்க்காம எல்லா மக்களும் அந்நியமன்யமாக இருந்தாங்க.
ம்
அவர்கள் வெயிலில் வர்றப்ப அவர்களுக்கு இவங்க தண்ணீரை எடுத்து வீசுறாங்க, அவர்களுக்கு குளிர்பானங்களை கொடுக்குறாங்க, அவங்கள தாங்கிக்கிறாங்க.
ம் ம்
அது வந்து ஒரு சாதி மதங்களை கடந்து ஒரு திருவிழாவை எல்லாம் சேர்ந்து கொண்டாடி இருக்கிறாங்க.
ம்
உண்மையிலேயே இது பெருமைப்படக்கூடிய விஷயம், பெருமிதமான விஷயம்னு இன்னைக்கு ஒரு நீதிபதியே ஒரு ஆனந்தத்தோட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாருங்கிறது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம்.
ம்
ஆனா இது புதிது அல்ல அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்.
ஓகே.
மதுரையை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை திருவிழாங்கிறது எல்லா சாதி மதங்களை சேர்ந்தவர்களும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய விஷயமா இருக்கும்.
ம்
அந்த கடவுள் வழிபாடுங்கிறதுல வேணா முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும் கிறிஸ்தவ முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும். ஆனா திருவிழாவை எல்லாரும் கொண்டாடுவாங்க.
ம்
அதான் மதுரையில் ஒரு பெரிய பிளஸ். வழிபாடு முறையில் வேணா கொண்டு முன்ன பின்ன இந்துக்களும் கிறிஸ்டின்களும் முஸ்லீம்களும் வழிபாட்டு முறையில் வேணா மாறு மாறுதலா இருக்கும். ஆனால் திருவிழாவை எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவாங்க.
ம்
அப்போ இவர்கள் திருவிழாவுக்கு அவங்க போய் நிற்கிறது, அவர்கள் அவங்க அந்த ஒவ்வொரு மண்டகப்படின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு சமூகத்தை சேர்ந்தவங்களும் அந்த பகுதியில் வரப்ப அந்த திருவிழா இருக்கக்கூடிய இந்துக்கள் வீடாக இருக்கட்டும், முஸ்லீம்கள் வீடாக இருக்கட்டும், கிறிஸ்தவ வீடாக இருக்கட்டும், அந்த வீட்டு வாசப்படி நின்று அவர்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது, ரோஸ் மில்க் கொடுக்கறது, அவர்களுக்கு மாலை போடுறது, அவர்களுக்கு மரியாதை செய்கிறது, அவர்களை வரவேற்கிறது, இந்த மாதிரி மசூதி பக்கங்கள் எந்த எத்தனை மதுரையை சுற்றி நிறைய மசூதிகள் இருக்கு.
கோரிப்பாளையம் தர்கால கூட நிகழ்ச்சி நடத்தினாலுமே அங்கேயுமே இந்து மக்கள்.
இல்லை இல்லை இப்ப விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல விநாயகர் ஊர்வலம் இந்த பக்கமாவது போனா அதுல ஏதாவது கலர் வருதுங்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு சித்திரை திருவிழாவில் மதுரை முழுவதுமே மூணு நாள் எல்லா மசூதி பக்கமும் அந்த கோயில் போகும், எல்லா மசூதி பக்கமும் அந்த சப்பரம் போகும், எல்லா மசூதி பக்கமும் சாமியை தூக்கி போவாங்க.
ஏன்னா இன்னொன்னு வந்து கள்ளழகர் இறங்கும் போதே ஒரு இஸ்லாமியருடைய வீட்டுல இருந்து தான் இறங்குறதா சொல்லுவாங்க.
வீட்டில் இருந்தால் வந்தால் ஒரு பெரிய ஒரு ஐதீகம் இருக்கு. இல்லை, ஏன் சொல்ல வரேன்னா, விநாயகர் சதுர்த்தி விழாவும் சித்திரை திருவிழா கள்ளழகர் சித்திரை விழாவும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். ஏன் சண்டை வரல? அதே இஸ்லாமிய பள்ளிவாசல் பக்கம் தான் கள்ளழகரும் போறாரு. அந்த பள்ளிவாசலுக்கு வெளியில் நின்று அந்த மக்களுக்கு அவங்க வந்து இப்போ அவங்களுக்கு வந்து வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை செய்கிறாங்க, வாழ்த்துக்களை பரிமாறிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ம்.
சர்ச்சு பக்கம் போறார் கள்ளழகர், சர்ச்சுக்கு வெளியில் இருக்க ஃபாதர்கள் அங்கே நின்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வரவேற்கிறாங்க, ரெண்டு பேரும் பாராட்டிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க. ஏன் நடக்கலை? அப்போ இது எல்லா மக்களும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா இருக்கு. இதுக்குள்ள அரசியல் வந்தால் தான் அங்கே சண்டை வருது.
ம்.
இதை இதை வைத்து மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய வேலையை பாஜக தொடர்ந்து செய்யும். பாஜக எந்த மாநிலத்துக்கு போனாலும் சரி, அவர்கள் வளர்ச்சியை பற்றியோ திட்டங்களை பற்றியோ அடுத்த கட்ட முன்னேற்றத்தை பற்றியோ பேசவே மாட்டாங்க. அவர்கள் மத ரீதியாக அங்கே ஒரு பிளவை ஏற்படுத்தி மக்களை பிளந்து அதில் ஒரு அரசியல் செய்யக்கூடிய வேலையை தான் செய்வாங்க. வெள்ளைக்காரன் என்னைக்கு அந்த வேலையை செஞ்சானோ அந்த வேலையை இன்னைக்கு இந்த பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை வந்து ஒன்று சேர்ந்துட்டோம்னா திருப்பி கேள்வி கேட்பான், நீ பத்து வருஷமா என்ன இருந்த, ஜிஎஸ்டி இவ்வளோ போட்டு வச்சிருக்க, பெட்ரோல் விலை இவ்வளோ விற்கிது, கேஸ் விலை இவ்வளோ விற்கிது, நாங்கள் சாப்பிட போனால் எங்கள்கிட்ட டாக்ஸி இவ்வளோ வாங்குற அப்படின்னு மக்கள் தன்னை நோக்கி திருப்பி கேட்கறாம கேட்டக்கூடாது.
ம்.
அப்போ இவனுங்களை எப்பயும் ஒரு பரபரப்புலேயே வச்சுக்கணும் அப்படிங்கிற மத ரீதியாக ஒரு விஷயத்த சொல்லி, சாதி ரீதியாக ஒரு விஷயத்தை சொல்லி அவங்களை பிரித்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த வேலையை தொடர்ந்து செய்வாங்க. ஆனால் மதுரையை பொறுத்த வரைக்கும் காலம் காலமாக அந்த சித்திரை திருவிழாங்கிறது வந்து பாரம்பரியமாக சமய நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக, மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இது பாரம்பரியமாக நடக்கும்.
ம்.
அவங்க தாத்தா தாத்தாவோட காலத்துல பண்ணியிருப்பாங்க, அப்பா அப்பாவோட காலத்துல பண்ணி அது வரிசையாக ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு ஒரு வழிபாட்டு திருவிழாவாக இது கொண்டாடப்படுது. அப்ப இதை வந்து ஒரு நீதிபதியே வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரு பாராட்டி பேசியிருக்காங்கிறது நமக்கு புதுசாக கிடையாது. ரெண்டாவது, இதே மதுரையில சில மாதங்களுக்கு முன்னால் திருப்பரங்குன்றத்துல வந்து இதை வைத்து அங்க திருப்பரங்குன்றத்தை மலை மேல மேல சிக்கந்தர் மலைன்னு ஒன்று இருக்கு, கீழே திருப்பரங்குன்றம் கோயில் முருகன் கோயில் இருக்கு. ரெண்டுக்கும் மக்கள் வந்து காலங்காலமாக ஒன்றா போறாங்க. கோயிலுக்கு போறவங்க கோயிலுக்கு போவாங்க, தர்காவுக்கு போறவங்க தர்காவுக்கு போவாங்க. அங்கே சாப்பாடு ஆக்கணும் இங்கே கொடுத்து விடுவாங்க, இங்கே சாப்பாடு ஆக்கணும் அங்கே கொடுத்து விடுவாங்க. அங்கே போய் மொட்டையை போட்டு வருவாங்க, இங்கே போய் மொட்டையை போட்டு வருவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க.
ஆமா, நம்ம அது சின்ன வயசுலயே நம்ம கேட்டிருக்கோம். அது
மலை மேல இருக்கு. நான் சின்ன வயசுல போயே இருக்கிறேன். இப்ப மலை மேல இருக்கும், முதல்ல போன கோயில் இருக்கும், அதுக்கு மேல போனா தர்கா இருக்கும்.
ம்.
தர்காவில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் அந்த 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 தர்காவில் போய் முடி எடுக்கிறது, மொட்டை எடுக்கிறது, ஆடு வெட்டுறதுன்னு இருக்கும்.
ம்.
இந்த கோயிலையும் சில பேர் ஆடு வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, இவங்க காது குத்துவாங்க, இந்த வேலையில் நடக்கும். அப்போ ரெண்டு சமூகம் மேலே போய் அவங்க சமயம் சார்ந்த வழிபாட்டை செஞ்சுட்டு ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க.
இப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பின்னி பிணைப்போட இருக்கு. இப்ப அங்க ஒரு அரசியலை கொண்டு வராங்க. மேல வந்து முருகன் மலை இருக்கு, முருகன் கோயில் இருக்கிற இடத்துல அவங்க வந்து அசைவம் சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க அப்படிங்கிற ஒரு புதிய விஷயத்தை அவங்க கிரியேட் பண்றாங்க. ஒண்ணு ஒண்ணுன்னா அந்த சிக்கந்தர் மலையில கொண்டு போய் வழிபாடு செய்யறது முஸ்லீம்கள் மட்டும் கிடையாது, எல்லா சமயங்களும் நேர்த்தி கடன் செய்யறாங்க.
ம். ஓகே.
நேர்த்தி கடனாக எல்லாரும் போய் முடி வெட்டுற முடி எடுக்கிறாங்க, இது வந்து படையல் பண்றாங்க, எல்லா வேலையும் பண்றாங்க.
ம்.
எல்லா சமூகத்துக்கும் போகக்கூடிய இடமா தான் அது இருக்கு. இப்போ அதை வைத்து மதுரையில ஒரு அரசியல் செய்யணும் அப்படின்னு சங் பரிவார் கும்பல், இந்த சங்கி கும்பல் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு திட்டத்தை போட்டு ஒரு வேலையை செய்கிறாங்க. இதை வைத்து எப்படி வடநாட்டில் ஒரு மசூதிகளை வச்சு அரசியல் பண்ணுவாங்களோ, தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தலில் இதை வச்சு பண்ணுவோம்னு பண்ணாங்க.
ம்.
அதில் ஹைலைட்டு என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துக்கு கூடிய இந்துக்களே சேர்ந்து இதை விரட்டி அடிச்சாங்க.
ம்.
அதான் பெரிய ஹைலைட். இஸ்லாமியர்கள் யாரும் போராடல, கிறிஸ்தவர்கள் யாரும் போராடல.
ம்.
அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான தொண்ணூத்தி ஒன்பது சதவீத இந்துக்கள், திருப்பரங்குன்றத்து மக்கள் இந்த விஷயத்தை துரத்தி அடிச்சாங்க.
ம்.
எங்க ஊரு, நாங்க அண்ணன் தம்பி மாமா மச்சானா பல வருஷமா இருக்கிறோம், நீங்க யாரு, நாங்க எங்க பிரச்சனை நாங்க பார்த்துக்கணும், வராதீங்கன்னு துரத்தி அடிச்சா அந்த பிரச்சனையை அவங்களால அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகவே முடியல.
முடியல. ஆமா.
அப்ப அந்த மதுரையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதி மதங்களை கடந்து ஒரு ஒற்றுமையாக இருக்கு. அதுக்கு நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லிட்டு போகலாம்.
ம்.
இப்போ கல்யாண வீடு பத்திரிகை வருதுன்னு வச்சுங்க, ஒரு ஒரு ராமசாமி ராக்காயி கல்யாணம் அப்படின்னு வச்சுங்களேன், மாப்பிள்ளை வீட்டு வரவேற்பு அப்படின்னு போட்டு அப்துல் ரஹ்மான் ஒரு பேர் போட்டுப்பாங்க.
ம்.
நமக்கே ஆச்சரியமா இருக்கு, என்ன இது, இந்த கல்யாணத்துக்கு இவர் ஏன் வரவேற்கிறாரு, தாய் மாமன் பின்னாடி லிஸ்ட் போட்டிருப்பாங்க.
அப்துல் ம். ம். அதுல முஸ்லீம் பேர்.
அந்த பக்கம் போனா முஸ்லீம் பேர் இருக்கும். முஸ்லீம் கல்யாணத்தை பாருங்க, அப்துல் ரஹ்மானு, இந்த பக்கம் வந்து அப்துல் கனி, ராம மாமா வரவேற்பு ராமசாமி, தாய் மாமன்கள் அப்படின்னு வந்து குமார், ராஜேஷ்ன்னு இருக்கும்.
ராமசாமி. ஆமா.
இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் மதுரையில் நடக்குது.
ம்.
அப்ப இந்த உறவு முறைகள் வந்து காலங்காலமா இருக்கும். அவங்க அப்பா தாத்தா நண்பர்களா இருப்பாங்க. அதுக்கு அடுத்த தலைமுறை ஒரு இடத்துல டீ கடையில நின்று பேசிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் பைக்கில் வருவார், ரெண்டு பசங்க பேசிட்டு இருப்பாங்க. ஏய் உங்க அப்பா எங்கடா அப்படின்னு இவர் கேட்பாரு. அப்பா வீட்டில் இருக்காரு, நான் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறேன், அந்த ஃபோன் எடுக்க சொல்லு. அப்போ நீ போய் சொல்லுவான், அப்பா ரமேஷ் அப்பா அவங்க ஃபோன் பண்ண சொன்னாரு, அவன் எதுக்கு அவன்கிட்ட சொன்னா அப்படிமா.
ம்.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
ஓகே.
ஃபோன் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, என்னடா பண்றான், நம்ம பண்ண வேலை தான் அவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இப்படி பரம்பரையாக உறவு முறையோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஊர். இங்கே வந்து அரசியல் செய்யணும். இது வந்து தமிழ்நாட்டினுடைய சாம்பிள் தான் மதுரை. இது தமிழ்நாட்டில் மதுரை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க இதே தான்.
ம்.
இப்போ ஒரு காலேஜுக்கு போனீங்கன்னா நாலு பேர் இருக்கான்னா ரெண்டு பேர் முஸ்லீம் இருப்பான், ரெண்டு பேர் கிறிஸ்டின் இருப்பான், ரெண்டு பேர் வேற ஏதாவது சமூகத்தை சார்ந்தவனா இருப்பான். எல்லாம் சேர்ந்து ஒண்ணுக்குள்ள ஒன்று மிங்கிளாகி போய் வாழக்கூடிய மாநிலம். அதனாலதான் பாஜக தமிழ்நாட்டில் அவர்கள் கால் ஒன்றே முடியல. அவனுங்களும் தலைகீழ நின்று வேலை தூக்கிட்டு வர்றானுங்க, அவங்க பிரச்சனையை கிளப்பி பார்க்குறானுங்க, என்னென்னமோ வேலைகள் செய்கிறாங்க. பத்து வருஷமா அங்கே தமிழ்நாட்டில் அவர்கள் இதை இதை கால் ஊன்றுவதற்காக மத ரீதியாக அவங்க எடுத்த அத்தனை முயற்சிகளுமே தோல்வி.
அப்ப இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வந்து என்னைக்குமே சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்தியாவிற்கே ஒரு முன்மாநில மாநிலமாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம், பெருமைப்பட்டுக்கிறோம் நம்ம. ஏன்னா இந்த இந்த மக்கள் வந்து பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய மக்களா இருக்காங்க. சமயம் வேற, சாதி மதம் வேற, நட்பு வேற, பழக்கம் வேற, பிரிச்சிரு. நம்ம வீட்டோட நம்ம ஜாதி மதத்தெல்லாம் விட்டுரு. வெளியில வந்தா நீ மனுஷன், நான் மனுஷன், நீ நண்பன், நான் நண்பன், நீ வேலை பார்க்குற, நானும் வேலை பார்க்குறேன், உனக்கும் பசிக்கும் எனக்கும் பசிக்கும். அதனால இங்கே மூட நம்பிக்கைகள் பெருசாக தமிழ்நாட்டில் இருக்காது.
ம்.
வடநாட்டை கம்பேர் பண்றப்ப மூட நம்பிக்கைகள் இருக்காது. சாதி மத மோதங்களும் ஒன்று ரெண்டு அங்கங்கே இருந்தாலும் கூட பெருசா இருக்காது. அப்ப இங்க வந்து ஒரு பக்குவப்பட்ட மாநிலமா இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த சித்திரை திருவிழா இருக்குது. அதை வந்து இன்னைக்கு நீதிபதியே ஒரு பாராட்டி பேசியிருக்கிறது உண்மையிலேயே அதுக்கு ஒரு ஒரு சான் நற்சான்று தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி திருப்பதிக்கு போன திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அங்குள்ள இந்து அமைப்புகள் சந்திச்சு திரு சந்தானம் அவர்கள் நடிச்சு வெளியான வெளியாகக்கூடிய ஒரு படத்துல ஒரு பாட்டுல வந்து ஹிந்து மதத்தை இழிவுபடுத்தி பாட்டு வரிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறமாக அந்த பாட்டினுடைய வியூஸ்லாம் யூடியூப்ல அதிகமாக இருக்குங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. அதே போல இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆர்யா அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறது இந்த விஷயம்?
ஆர்யாவும் சந்தானமும் மிக நெருங்கிய நண்பர்கள்.
ம்.
பல நேரங்களில் ஆர்யாவுக்கு கை கொடுத்திருக்கிறார் சந்தானம், பல நேரங்களில் சந்தானம் ஆர்யாவுக்கு கை கொடுத்திருக்கார். ரெண்டு பேரும் ஒரு இணை பிரியாத நண்பர்கள். இப்போ சந்தானத்தை வச்சு ஆர்யா ஒரு படம் தயாரிக்கிறார். அதில் ஒரு பாட்டு வருது. ஏற்கனவே வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்துல பெரியார் ராமசாமிங்கிற பேர் பெரியார் விமர்சனம் மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு.
ம். ஆமா.
அப்ப சந்தானத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் உள்நோக்கத்தோடு பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. அதை வந்து ஒரு காமெடிக்காக பண்ணப்பட்ட விஷயம். இதே பாட்டு கோவிந்தா கோவிந்தான்னு ஒரு பாட்டு இருக்கு, அதை வந்து காமெடி பண்ற மாதிரி இருக்கு, மனசை புண்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா நீங்க நேரடியாக அந்த நிறுவனத்துக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கலாம், நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கலாம்.
ம்.
நீங்க எடுக்க சொல்றீங்க, எடுத்துட்டாங்க. இன்னைக்கு அந்த பாட்டை யூடியூப்ல இருந்து எடுத்துட்டாங்க, படத்துல இருந்து எடுத்துட்டாங்க.
ம். சரி.
இது முடிஞ்சு போயிருக்கும். இதை வைத்து ஒரு அரசியல் பண்றதுக்காக பவன் கல்யாண் என்ன பண்றாரு? அங்க வந்து பவன் கல்யாண் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் திருப்பதிக்கு போன எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அந்த கட்சி நிர்வாகிகள் தமிழ்நாட்டை சேர்ந்த யாரும் திருப்பதிக்கே வர முடியாதுங்கிற அளவுக்கு மிரட்டக்கூடிய அளவுக்கு போயிட்டாங்க.
ம்.
அப்ப நீங்க வந்து நீங்க உங்களுக்கும் அந்த சந்தானத்துக்குள்ள பிரச்சனை, தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய யாருமே திருப்பதிக்கு வரக்கூடாதுன்னா உங்க மண்டையில என்ன இருக்கு? அப்ப முழுவதுமாக மூளை இல்லை, சாணி தான் அள்ளி அப்பி இருக்கு போல.
ம்.
அப்ப இதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. இதை வந்து அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் அன்னை அந்த இடத்துலயே வந்து அதை வந்து சுமூகமா அதை வந்து முடிச்சிருக்கணும்.
ம்.
எங்க திரைப்பட சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்க அவங்கள்ட்ட போய் பேசுங்க அப்படின்னு முடிச்சிருக்கணும். இவர் அதை பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாரு.
ம்.
ஆனா அதை அதை இந்த பிரச்சனையை பெருசா வளர விடாம திரைப்பட நிறுவனம் சார்பாக வந்து அந்த பாட்டை நீக்கிட்டாங்க.
ம்.
எதுக்கு தேவையில்லாத ஒரு சர்ச்சை அப்படி இதை முதலே செஞ்சிருக்கலாமே.
ம்.
நீங்க ஒரு லெட்டர் அமைச்சுட்டா அவங்க எடுத்திருக்க போறாங்க, மனசை புண்படுத்திருக்குமா? அப்ப எல்லாமே ஒரு சாதிய ரீதியாக மத ரீதியாக அரசியல் செய்யக்கூடிய வேலையை பாஜகவினுடைய செல்லப்புள்ளியாக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிறது பார்க்க வேண்டியது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.